தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை ஆதரித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக மாநாடு நடத்த உள்ளதாக அந்த கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இன்று மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன், கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் குடித்து உயிரிழப்பது நாடு முழுவதுமே உள்ளது. இதற்கு ஒரே தீர்வு பூரண மதுவிலக்கு மட்டுமே. தேசிய அளவில் இந்த மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்த வேண்டும். டாஸ்மாக் மதுக்கடைகளிலும் பாதிப்பு உள்ளது. மெத்தனால் மாஃபியா கும்பலை கண்டுபிடித்து தமிழக அரசு கடுமையாக தண்டிக்க வேண்டும். தற்போது சட்டப்பேரவையில் கொண்டு வரப்பட்டுள்ள மதுவிலக்கு சட்ட திருத்த மசோதா நல்லதுதான். ஆனால் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு என்பதே இதற்கு தீர்வாக அமையும். கள்ளுக்கடைகள் திறப்பதன் மூலம் கள்ளச்சாராய சாவுகள் தடுக்கப்படுமா என்றால் கேள்விக்குறிதான். மகாத்மா காந்தியடிகள் உட்பட எந்த மதுவும் வேண்டாம் என்றுதான் கூறினார்கள். எனவே தமிழக அரசு படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும். கள்ளக்குறிச்சிக்கு நான் நேரில் சென்ற போது அங்கு உள்ள மக்கள் டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்றுதான் கோரிக்கை வைத்தார்கள். எனவே தமிழக முதலமைச்சர் டாஸ்மாக் கடைகளை மூடினால் மக்களிடம் இந்த ஆட்சி நல்ல பெயர் உண்டாகும். கள் விற்பனை, டாஸ்மாக் மூலம் மது விற்பனை உட்பட எந்த மதுவும் தமிழகத்திற்கு தேவையில்லை. பூரண மதுவிலக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பூரண மதுவிலக்கை ஆதரித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மிகப்பெரிய மாநாடு நடைபெற உள்ளது என்று திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் தமிழகத்தில் தற்போதைய நிலைமைக்கு பூரண மதுவிலக்குக்கு வாய்ப்பில்லை என்று அமைச்சர்கள் தெரிவித்திருக்கும் நிலையில் திமுக கூட்டணியில் இருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தொடர்ந்து டாஸ்மாக் கடைகளை மூடி பூரண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் என்று அடுத்தடுத்த அறிவிப்புகளையும் பேட்டிகளையும் கொடுத்து வருவது தமிழக அரசுக்கு நெருக்கடியை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.